தை மாதம் கடைசி வெள்ளி நல்லபடியாக கோவிலுக்கு போகணும். நாகமணி அம்மன் கோவிலில் தீர்த்தவாரி நடக்குது. அதனால் வந்து யோகியை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு நம்ம வந்து கிளம்பலான்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை. நாங்கள் எப்போல்லாம் வந்து யோக தீட்சிதனை விட்டுட்டு அந்த நாகமணி அம்மன் கோவிலுக்கு போகலான்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து அவனுக்கு ஏதாவது ஒன்று நடக்கும். அவங்கள வந்து கோவிலுக்கு வந்து வர வச்சுருவாங்க. இது வந்து எனக்கு பல முறை நடந்திருக்கு. எங்களுக்கு நாங்களே வந்து இனிமேல் முடிவு பண்ணிட்டோம், அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி இவனை விட்டுட்டு இனிமேல் கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு. காலையில் வந்து ஸ்கூலுக்கு நல்லா தான் அமுச்சு வச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்லேருந்து ஃபோனு, இருமல் சளி எப்போவுமே இருக்கிறது தான் இந்த கிளைமேட்டுக்கு. ஆனால் இன்றைக்கி வாமிட் எடுத்தான் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி ஸ்கூல்லேருந்தே ஃபோன் வந்துருச்சு. அங்கேருந்து நேராக கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே hospital வந்து போயிட்டு மருந்தெல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நாகமணி அம்மன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை. வேறு யாராவது இருந்தாங்கன்னா என்ன நினப்பாங்க அப்படின்னா, என்னடா இது கோவிலுக்கு போகிற நேரத்தில் பிள்ளைக்கு உடம்பு சரியாமல் போச்சு, இந்த சாமிக்கு சக்தியே இல்லையா அப்படின்னு தான் நினப்பாங்க. ஆனால் உண்மையாக பக்தி வச்சுருக்கவங்க என்ன நினப்பாங்க அப்படின்னா, சாமி நம்ம பிள்ளையும் சேர்த்து வர சொல்லுது, ஏன்னா இந்த பிள்ளைய கொடுத்ததே அந்த அம்மா தான், அதனால் இந்த பிள்ளைக்கு வந்து அங்கே ஒரு தனி இடம் இருக்குது, இவங்க வந்தால் தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால அவனை கூட்டிகிட்டு நேராக வந்து கோவிலுக்கு வந்துட்டோம். கார்லேயே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து மாற்றிக்க சொல்லியாச்சு. அங்கே போனவுடனே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு சரியாயிரும் உடம்பு. அது எப்படி என்ன மாயம் என்ன மந்திரம் அதெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவனை வர வைக்கிறதுக்காகவே சில விஷயங்கள் வந்து அவங்க விளையாடுவாங்க. அதை நான் நல்லா உணர்ந்திருக்கேன். அதனால் வந்து கடவுள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு சோதனை கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற சந்தோஷத்தை தான் பார்க்கணும். சாமி நம்மளை வந்து வர வைக்கிறதுக்காக சில சோதனை கொடுக்கும். ஏன்னா சாமிக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும், நம்மளை பார்க்கணுங்கிறதுக்காக சில விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என் பையனையும் அவங்க வர வச்சுருக்காங்க. ஏன்னா என் பையன் சொல்கிறத விட இது அவங்க கொடுத்த ஒரு பெரிய வந்து வரம், பெரிய பிச்சைன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுக்கலைன்னா எனக்கு வந்து எனக்கு இப்படி ஒரு அழகான மகன், அறிவான மகன் வந்து கிடச்சிருக்க மாட்டாங்க எங்களுக்கு. இவங்க கொடுத்த வாழ்க்கை தான் எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு தீர்த்தவாரி வந்து பஞ்சமி திதியில் தை மாசத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவதரிச்சாங்க சுயம்புவா. இந்த கோவிலை பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் வந்து நாகமணி தேவிங்கிற பிளேலிஸ்ட்டில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அமாவாசை வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு, இது எல்லாமே வந்து நிறைய வீடியோஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஆடி பதினெட்டு அன்னைக்கு ஒவ்வொரு முறையும் வந்து நான் வந்து என் குழந்தைக்காக வேண்டின அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னமும் வேண்டுதல் நிறைவேறின பிறகும் சுமங்கலி பெண்களுக்கு புடவை வச்சு கொடுக்கறது நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அம்பாளுக்கும் புடவை சாத்துவேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்கும், திருவிழாக்கள், இது எல்லாமே நான் வந்து அந்த வீடியோவில் நான் எப்போல்லாம் போனனோ அப்போல்லாம் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். தேவைப்படுறவங்க நாகமணி தேவி பிளேலிஸ்ட்டில் வந்து பாருங்கள். இவங்க சுயம்புவாக உருவாகின புற்று நாகமணி அம்மன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தவாரி, அதாவது காலையில் வந்து தீர்த்தம் வந்து காவேரி கரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அம்பாள் அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. நான் வந்து ரெண்டு முறை வந்து எடுத்திருக்கேன். யோகியும் வந்து பால் குடம் வந்து எடுத்தான். இந்த தடவை வந்து நாங்கள் எடுக்கலை, லேட்டாக தான் வந்து போனோம். ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அப்போ தான் வந்து அபிஷேகமே நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா வந்து வர வேண்டிய ஐயர் வந்து அன்றைக்கி வரல, லேட்டாக ஆனதுனால வேறு ஐயர் வந்தனால தீர்த்தவாரியே லேட்டாக தான் எடுக்க போனாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் ஏன் எனக்கு என்னென்னா அந்த சங்கு வந்து கையில் கொடுப்பாங்க. அபிஷேகம் பண்ண நூற்றி எட்டு சங்கு வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அதை நம்ம கையால் கொடுத்து அதை வந்து சுற்றி வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. சங்கு அபிஷேகம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது பெரிய மகத்துவமான விஷயம். அதனால தான் நான் வீட்டில் வந்து அபிஷேகங்கள் பண்ணும்போது கூட வலம்புரி சங்கு, என்கிட்ட இருக்கிற வலம்புரி சங்குனால நான் வந்து அபிஷேகம் பண்ணுவேன். அவ்வளோ வந்து சில ஐயருங்களாம் ரொம்ப திட்டுவாங்க. அதாவது பேசக்கூடாது, எச்சில் பற்றக்கூடாது தீர்த்தத்தில், த தீர்த்தத்தை வந்து கீழே விடக்கூடாது, நல்லா வந்து பவித்திரமான ஒரு விஷயம் அது, அதை ப நல்லா வந்து பார்த்து பத்திரமா சுற்றி கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அசால்ட்டாக கையில் வாங்குறவங்கள கண்டிப்பாக திட்டியிருக்காரு, நானே பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அம்பாளுக்கு நான் நேராக போகும்போது தயிர் அபிஷேகம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து குங்கும அபிஷேகம், சந்தனம், இது எல்லாமே வந்து நல்லபடியாக பார்த்துட்டு அப்புறம் தீர்த்த குடம் காவேரி ஆற்றுலேருந்து எடுத்து வந்த அந்த காவேரி அன்னையை அந்த நாகமணி அம்பாளுக்கு அபிஷேகமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து கண்குளிர பார்த்தாச்சு. நம்ம வரணுங்கிறதுக்காகவே அம்பாள் வந்து இன்னைக்கு லேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். நம்ம பாசிட்டிவாக நினச்சோம் அப்படின்னா கடவுளை பற்றி நமக்கு நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் வரும். என் என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இப்படி பண்ணிட்டியே, வெள்ளிக்கிழமை அதுமா என்னை வந்து hospital போக வச்சுட்டியே அப்படின்னு நான் நினைக்கல. என்னம்மா விளையாட்டு, வரணும்னு சொன்னால் கனவுல வந்து சொல்லியிருக்கலாம்ல கூட்டிகிட்டு வான்னு, இல்லை அவனே வந்து வரான் நான் கண்டிப்பாக வரேன்னு அடம் பிடிக்க வச்சிருக்கலாம்ல, இதுக்கு போய் ஹாஸ்பிட்டல்லாம் சுற்றி வளைச்சி கூட்டிகிட்டு வர சொல்றியே அப்படின்னு சொல்லி நானும் நிறைய தடவை கேட்டுட்டேன். ஆனால் வந்து நீங்கள் இப்படி செஞ்சால் தான் இங்கே வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவன் நினைக்கிறாளாட்டுக்கு. அதனால் வந்து அவனை கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா அவனை கூட்டிகிட்டு போகல அப்படின்னா அங்கே இருக்கிற அப்பா அம்மா அதுக்கப்புறம் வந்து தம்பிங்க எல்லாருமே வந்து கேட்பாங்க, ஏன் வந்து அவனை விட்டுட்டு வந்தீங்க, இங்கே வர்றதை விட அவனுக்கு என்ன அங்கே முக்கியமான வேலை, எக்ஸாம் தான் இல்லையேன்னு சொல்லி கண்டிப்பாக திட்டு விழுவோம். அந்த திட்டுலேருந்து எங்களை காப்பாற்றுனதுக்கும் அந்த தாய்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாகம் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து நூற்றி எட்டு சங்கு வந்து அலங்கரிச்சிருந்தாங்க. போன முறை வந்து சூளம் மாதிரி வச்சுருந்தாங்க. அது மா அதுக்கு முந்தின தடவை ஓம் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே நாகமணி தேவி பிளேஸில் வந்து நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் யாகம்லாம் முடிஞ்சு உற்சவர் அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தீபாரதனைலாம் காமிச்சிட்டு அந்த சங்குக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீபாரதனைலாம் காமிச்சாங்க. கடைசி வரைக்கும் பாருங்கள், அம்மானுடைய அந்த அனுகிரகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் மட்டும் இல்லை, காவல் தெய்வங்களான முனீஸ்வரன், காத்தவராயன் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அருவமாக வந்து இருக்காங்க, உருவமாக இல்லை. அதுக்கப்புறம் வந்து சப்த கன்னிகள் இருப்பாங்க. சிவபெருமான் நந்தியோட வந்து சிவலிங்கமாக காட்சி கொடுக்குறாரு.
இங்கே இருக்கிற அம்பாளே வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் தான் இருக்காங்க. shivan உம் சக்தியும் சேர்ந்த வடிவமாக தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முருகர் வந்து பார்த்தீங்கன்னா குருவாக வந்து இங்கே இருக்காரு. வேல் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. இதையும் நான் நிறைய தடவை ஷார்ட்ஸில் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வெக்காளி அம்மன் மாதிரி கூரையே போதுங்கிற மாதிரி கோபுரம் கோபுரமே வந்து வேண்டாங்கிற மாதிரி தான் இவங்க வந்து இன்னமும் இருக்காங்க. இவங்களுக்கு கோபுரம் கட்டணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. வர்ற மக்களுக்கு வந்து நோய்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி தான் இவங்க ஆசைப்படுவாங்க. தீராத நோய்களையும் வந்து தீர்க்கக்கூடிய இங்கே மஞ்சள் தீர்த்தமும் அந்த புத்துமண் பிரசாதமும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. குழந்தை இல்லாத பெண்களுக்கு தரக்கூடிய பச்சிலை மருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தை வரத்தை கொடுத்துருக்கு, என்னையும் சேர்த்து. அந்த மாதிரி நான் வழிபாட்டுக்கு வரும்போது தான் எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து நோய்கள்லாம் தீர்ந்திருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து நல்லபடியாக குணமாயிருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையை நான் கண்குளிர பார்த்தேன். காசு பணம் எதிர்பார்க்குற கோவில் இது கிடையாது. அப்படியா இருந்தால் இந்த கோவில் இந்நேரம் ஆஸ்பரா சீட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாட மாளிகை கோபுரமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காசும் அவங்க சிறுக சிறுக சேமித்தது, அவங்க உழைப்புனால பண்ணுறது. அதே மாதிரி அவங்க பசங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே படித்தாலும் இந்த திருவிழா இந்த மாதிரி பூஜைகள் வந்துட்டால் காவி வேட்டி கட்டிட்டு எல்லாருமே வந்து நல்லபடியாக வந்து வேலை செய்வாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பரிகாரம் பண்ணுங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த இவ்வளோ செலவு பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு போங்க அப்படிலாம் வந்து இங்கே எதுவுமே சொன்னது கிடையாது. முக்கியமாக சாமி ஆடவே யாருமே விடவும் மாட்டாங்க, சாமி அவங்களும் ஆடவும் மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அம்பாள்கிட்ட மனமுருகி பேசி அந்த உத்தரவை வந்து வாங்கி எங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி தான் வந்து இத்தனை வருஷமாக நடந்துகிட்ருக்கு. அங்கே சாமி ஆடுறது, குறி சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லை. அம்பாள்கிட்ட நேரடியாக வந்து அவர் சீட்டு எழுதி போட்டு உத்தரவு கேட்டு பேசி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன என்ன விஷயங்களோ தீர்த்து கொடுப்பாரு. இந்த சங்காபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணும்போது சுற்றி வர்றதுக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகங்கும் போது ஆட்கள் கம்மியாக இருந்தால் நமக்கு நிறையவே கிடைக்கும், நிறைய தடவை சுற்றி வரலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை வாங்கினேன். என் பையன் வந்து பார்த்திங்கன்னா மூணு தடவை வாங்கிட்டான் சங்கு. அதே மாதிரி என் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்ஸ்டியூட்டுக்குன்னு சில நேரங்களில் வர முடியாது. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா அவருமே வந்திருந்தார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா சங்கு வாங்கி அபிஷேகம் பண்ணுறதுக்கும் பண்ணார். அதே மாதிரி அம்மாவுக்கும் வந்து இந்த பாக்கியம் வந்து கிடச்சிது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாகமணி அம்மாவுடைய அந்த கருணை தான். நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா சங்காபிஷேகம், காவேரி தீர்த்தம் எல்லாமே வந்து செஞ்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பத்து பதினஞ்சு வருஷமாக இந்த கோவிலுக்கு போய்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த கோவிலில் மொத மொத வாங்கி கொடுக்கக்கூடிய சிலை வந்து உத்தரவு வந்தது என்னன்னா முருகன் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற சிலை வந்து வாங்கி கொடுக்க சொன்னாங்க. அதாவது முருகன் வேலோட இருக்கிற சிலை வந்து வாங்கி தர சொன்னாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். பெருசாக வந்து சம்பாத்தியம்லாம் இல்லை. ஆனாலும் வந்து இவங்க கேட்ட உடனே நாங்கள் வந்து எங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே அவங்க கேட்டது இல்லையேன்னு சொல்லிட்டு, அதுவும் முருகனையே வந்து கேட்குறாங்கன்னு சொல்லும்போது அப்பாவையும் கூட்டிகிட்டு மங்களன் மங்கள் தான் போயிருந்தோம். அங்கே போகும்போது ரொம்ப வந்து காசு கூட இருந்துச்சு. சில சிலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முருகன் மட்டும் இருக்கிறதும் வள்ளி தெய்வானை இருக்கிறதும். நான் சொன்னேன் கொடுக்கறதான் கொடுக்குறோம், குடும்பத்தோட கொடுப்போம்னு சொல்லிட்டு வள்ளி தெய்வானையோட அப்போ காசு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல நம்மக்கிட்ட வரும் அவள் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வாங்கி கொடுத்தோம். அதை வந்து அவங்க பூஜை அறையில் இன்னமும் வச்சு நல்லபடியாக வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல் வழிபாடுங்கிறது அந்த கோவிலில் வந்தது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருந்தது. அந்த வேல் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அங்கே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கம்பீரமாக வந்து நிற்கிது முருகனுடைய வேல். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லைங்கிற மாதிரி நல்லபடியாக வந்து அங்கே முருக வழிபாடும் இப்போ வந்து முக்கியத்துவம் வாங்கிட்டு இருக்கு. நான் இந்த கோவிலுக்கு வரும்போது வர ஆரம்பிச்சதுலேருந்து இந்த கோவிலில் எந்த கடவுளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியத்துவம் பெறுறாங்களோ அந்த கடவுள்களை நான் முன்னாடியே வந்து வழிபாடு செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. முதல்ல வந்து நாகமணி தேவி அம்மன் அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் புற்று வாராகி அம்மன் அப்படிங்கிற அந்த பஞ்சமி திதியில தோன்றனால அவங்களுடைய மகிமைகள் வந்து பஞ்சமி திதியிலே வரனால எல்லாமே வந்து புற்று வாராகி அம்மன் அப்படின்னு வந்து மாறிடுச்சு. அங்கே சப்த கன்னிகள் வந்து வாராகி சொரூபமாக வந்து அவங்களும் இருக்கிறனால ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து வர ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து வாராகி வழிபாடு எனக்கும் செய்ய மனசுக்குள்ளே தோணுது. அப்படி கேட்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கவளும் வாராகி அம்சம் அப்படின்னு தெரிய வருது. அதுக்கப்புறம் சிவராத்திரி வந்து கைங்கரிய குழுவில் நாங்கள் தான் வந்து பண்ணணும்னு சொல்லி அப்பா வந்து சொல்லிட்டாரு. நான்கு கால பூஜையும் அது வந்து இன்னமும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிவ வழிபாடுங்கிறது என்னன்னு எனக்கு தெரியாது, shivan ஐ கும்பிடணும்னு எனக்கு தோணுனதும் கிடையாது. ஆனால் இங்கே போனதுக்கு அப்புறம் தான் shivan உடைய அந்த மகத்துவம் என்ன, சிவ வழிபாட்டுக்கு என் பையன் எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. விடிய விடிய முழிச்சிருந்து நாலு கால பூஜைக்கும் அபிஷேகத்துக்கு என் பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்து கொடுப்பான். தண்ணி அபிஷேகத்துக்கு க்ளீன் பண்ணுவான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன வயசுல இப்போ ஃபோர்த்து படிக்கிறான் அவன், செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு shivan கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும் பாருங்க. இங்கே தலவிருட்சமாக வேப்ப மரம், வன்னி மரம், நெல்லி மரம் எல்லாமே இருக்குது, வில்வ மரமும் இருக்குது. அதனால எல்லா சக்திகளும் சேர்ந்த ஒரு தலமாக இது இருக்கிறனால எல்லா வினைகளும் வந்து நமக்கு வந்து நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலை வந்து நம்ம போனாலே வந்து பார்த்திங்கன்னா முக்தி கிடைக்கும். இங்கே நினச்சாலே வந்து நமக்கு இந்த மண்ணை மிதிச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் வன்னி இலையை பறித்து விநாயகருக்கு வச்சுட்டேன். அப்புறம் அம்மாவும் ரொம்ப நாளாச்சு வெளியே எல்லாத்தையும் பேசி, அவங்களும் வந்து நல்லா பேசி சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு வந்து பிரசாதம் வந்து கிடைக்கல, அதுக்குள்ளே தீந்துருச்சு. அதுவே சந்தோஷம். போன தடவை மீதி ஆயிடுச்சு, இந்த தடவை தீந்துருச்சு. இந்த நாகருக்கு தான் நான் வந்து குழந்தை பேருக்காக அபிஷேகம் பண்ணேன். இவங்க நெல்லி மரத்துக்கு கீழே இருப்பாங்க. இவங்களை சுற்றி வந்து தான் நாங்கள் வந்து ராகு காலத்தில் வந்து அபிஷேகம் வந்து என் கையால் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் குழந்தை பேர் வந்து எனக்கு கிடச்சிது. அதனால் இந்த நாகர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கோவில் வரும்போது நாகரை பார்க்காம நான் போகவே மாட்டேன். எல்லாமே வந்து பார்த்துட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தீபாராதனை வந்து காமிக்கிறாங்க. ரொம்ப வந்து கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க, நல்லபடியாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும்.
இந்த கோவிலை வந்து சொல்லும்போது அப்பா சொல்லுவார், இது வந்து பெரிய ஆஸ்பத்திரி, இங்கே வந்தால் எல்லா வினைகளும் தீரும் அப்படின்னு. இந்த கோவிலுக்கு வந்து சில பேருக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து சில பேருக்கு வந்து சில கடவுள்களை வந்து இந்த அம்பாளை காமிச்சிருக்காங்க. எனக்கு வந்து shivan ஐயும் வாராகி அம்மனையும் முருகனையும் காமிச்சது இந்த அம்பாள் தான். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூச்சொரிதல் விழா, சமயபுரம் மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கும்போது இங்கேயும் வந்து நடக்கும். அந்த பூச்சொரிதல் விழா அங்கே போய் நம்மளால் பூவெல்லாம் போட முடியாது கும்பலில். அதனால் மனசார வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நாங்கள் வந்து போடுவோம். அது வந்து நம்ம கையால் போடும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை பூச்சொரிதல் விழாவில் நம்ம வந்து அம்பாளை வந்து பூக்களால் எப்படி வந்து நம்ம அலங்கரிக்கணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே கிடைச்ச பாக்கியத்தினால தான் நான் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இங்கே என்னெல்லாம் எனக்கு கிடைச்சதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் வீட்லேயும் நான் செய்ய செய்ய என் வீட்டில் எனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் ஏற்பட்டுச்சு. வேப்பிலைக்காரினா சும்மாவா? வேம்பு கசந்தாலும் அது தர வந்து குணம் வந்து என்னென்னா நோய்களை தீர்க்கக்கூடியது. அது மாதிரி அம்மா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து கஷ்டங்கள் கொடுக்குறாங்க, சோதனைகளை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சோதனைகளை நம்ம வேம்பு மாதிரி மென்று முழுங்கினதுக்கப்புறம் அந்த கசப்புத்தன்மை உள்ளே இறங்க இறங்க நம்ம மனசில் கவலைகள் இறங்க இறங்க நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் எது வந்து அடித்தாலும் நம்மளால் தாங்கிக்கிற அளவுக்கு நம்ம மனசு வந்து பக்குவப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து நமக்கு வேண்டியதை செய்வாங்க. இது அம்பாள் இல்லை, எல்லா கடவுளுக்குமே இது வந்து பொருந்தும். அது ஜீசஸாக இருந்தாலும் சரி, அல்லாவாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நாகமணி அம்மனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து கஷ்டம் தராங்க, நம்ம நினச்சது நடக்கலைன்னு சொல்லி விட்டு விலகாமல் அவங்கள கெட்டியாக இன்னும் பிடிக்க பிடிக்க அவங்க நல்ல வழியை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு எல்லாமே வந்து இவங்க சொன்னது தான். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையில் வந்து முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம் அமாவாசைனா என்னன்னு. இவங்க கலசமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த அமாவாசை வழிபாடும் நல்லபடியாக நாங்கள் வந்து செஞ்சோம். முன்னோர்கள் வழிபாடையும் நல்லபடியாக செஞ்சோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்ய செய்ய நல்ல நல்ல மாற்றங்கள், நல்ல நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து நடந்துச்சு. அதனால தான் இன்னமும் இந்த கோவிலுக்கு இவங்க கூப்பிட்டாலும் சரி, கூப்பிடாட்டியும் சரி, பேசினாலும் சரி, பேசாட்டியும் சரி, நாங்கள் கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்போம். எது நடந்தாலும் எந்த வேலை கிடந்தாலும் போட்டுட்டு போகிற ஒரே கோவில் இந்த கோவில் மட்டும்தான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. யோகிக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சரியாயிடுச்சு. அதான் வந்து அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீ இப்படிலாம் வந்து விளையாட்டு காட்டாத, கூட்டிட்டு வான்னு சொன்னால் கூட்டிகிட்டு வர போகிறோம், அவன் School இருக்குன்னு தான் நான் அனுப்பிச்சி வச்சேன், அதுக்கு போய் இப்படி சுற்றி வளைச்சி டாக்டர்லாம் பார்த்ததுக்கப்புறம் உன்னை வந்து பார்க்க வைக்கிறியே அப்படின்னு சொல்லி நான் வந்து அவள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ரொம்ப வந்து சிரித்த முகமாக அழகாக வந்து இருந்தாங்க. அவங்க சந்தோஷம் என் மனசில் தெரிஞ்சிச்சு. நம்ம சந்தோஷமாக இருக்கும்போதே அது வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் அப்பாட்ட வந்து எல்லாருமே வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவர் வந்து அந்த பீடத்தில் உட்காந்து அது என்ன சொல்கிறது, அந்த முள் ஆ செருப்பு ஆணி ஆணி செருப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து தான் காலில் பாதங்களை வச்சு அது மூலமாக தான் ஆசீர்வாதம் பண்ணார். இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி கிடைக்கும். அந்த பாக்கியமும் நமக்கு வந்து கிடைச்சிது அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கும் இந்த வந்து வீடியோ வந்து ஒரு பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, அம்பாளுடைய அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். நாகமணி தேவிங்கிற பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். அதே மாதிரி comment செக்ஷனில் ஓம் சக்தி அப்படின்னு எழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக வந்து வேண்டிக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு மெடிசன் இங்கே வந்து பக்தையாக வந்தவங்க, அவங்களுக்கு வந்து ஃபாரினில் வந்து மெடிசன் படிக்கிறது கிடச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து வளகாப்பு போட்டு இங்கே தான் வளகாப்பு போட்டு வளையெல்லாம் போட்டு விட்டு சாப்பாடெலாம் வந்து செஞ்சு போட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து வந்திருந்தாங்க. ஸோ குழந்தை பேர், திருமணம், வேலை, நோய் வந்து அகல்றது, இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களும், கர்மம் தொலைகிறது எல்லாமே வந்து இந்த கோவிலில் வந்து கிடைக்கும். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த அந்த புத்து மண்ணையும் வந்து எனக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி எலுமிச்சம்பழம் இது எல்லாமே வந்து வாங்கிட்டு விபூதி பிரசாதம்லாம் வாங்கிட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்து நாகமணி அம்மாவுக்கு நன்றி சொன்னேன். அம்பாள் எவ்வளோ அழகாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் எனக்கு என்ன நினப்பு அப்படின்னா, நம்மளை பார்த்ததுனால தான் அம்பாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு எங்களுக்கு ஒரு நினப்பு. அதை தான் வந்து நைட்டு ஃபுல்லாக பேசிட்டு சந்தோஷமாக இருந்தோம். ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. பிரார்த்தனை மணியை வந்து அடிச்சுட்டு நல்லபடியாக நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். comment இல் ஓம் சக்தி அப்படின்னு எழுதுங்க. நன்றி.